வணக்கம். மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் திரு முருகேசு ஞானசீலன் திருமதி மஞ்சுளா ஞானசீலன் அவர்கள் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு நூறு ஈரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். ஒருவனிடம் தர்ம சிந்தனை இருக்கும் பொழுது அந்த தர்மமே அவன் எதிர்காலத்தை பார்த்து கொள்ளும். ஏனென்றால் ஒரு மனிதன் என்ன பிரார்த்தனை செய்தாலும் கூட அவனிடம் உதவும் குணம் இல்லை என்றால் இறை அருளை பெற முடியாது. தர்ம குணமும் பிறருக்கு உதவும் குணமும் இருந்துவிட்டால் போதும், இவன் இறையை தேட வேண்டியதில்லை, இறை இவனை தேடி வந்துவிடும். எவன் அதிக அளவு தர்மம் செய்கிறானோ அவனிடம் இறையே வந்து கையேந்தும். மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை. நன்றி.
மக்கள் மக்களாக இருக்கிற உங்களுக்கு நாங்கள் முதல் தலை வணங்குகிறேன். அவைக்கு புலம்பெயர்ந்த மக்களுக்கும் மற்ற இங்கே உள்ள இங்கே உள்ள மக்களுக்கும் நான் உங்கள் இரு இருகரமும் கூப்பி நான் உங்களுக்கு வணக்கம் சொல்லிக்கொண்டு கேட்கிறேன். இந்த இந்த காரியத்தை நீங்கள் தொடர்ந்து இந்த எங்களுக்கு இந்த உதவிகளை செய்து தந்தால் உங்களுக்கு கடவுளால் எங்களுக்கு எங்களுக்கு இல்லையோ கடவுளால் உங்களுக்கு நல்ல இதுகள் கிடைக்கும். மற்றது இங்கே உள்ள மக்களுக்கும் இங்கே உள்ள மக்களுக்கும் சொல்கிறோம், நீங்கள் இதுகளுக்கு கூடிய உதவியை செய்யுங்கோ, உங்களுக்கு அதால் எவ்வளவோ நன்மை இருக்குது. அது அதால் எந்த விதமான இதுவும் இல்லை. எங்களுக்கு இந்த உதவியை மேலும் மேலும் செய்து நீங்கள் நல்லா இருக்க வேணுமென்று நிறுவனத்துக்கு தங்கக்குடமென்று பாராட்டுகிறேன் என்னுடைய உள்ளத்தால் உள்ளத்தால்.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.